வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இப்போ பார்க்க போகிற பதிவு காமாட்சி அம்மன் விளக்கில் மறைந்திருக்கும் ரகசியம். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு எந்த மா எந்த மாதிரி எப்படி அதை வந்து நாம் பூஜை பண்ணணும், எப்படி விளக்கேற்றணுன்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடுகள்லேயும் அது அடுக்குமாடி வீடோ, மச்சு வீடோ, ஓட்டு வீடோ, தகரம் அல்லது அஸ்பெஸ்டாஸ் மற்றும் குடிசை என எந்த வீடாக இருந்தாலும் அங்கு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதுக்கு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கை வைத்திருப்பார்கள். அது பித்தளை, வெள்ளி போன்ற ஏதாவது ஒரு உலோகத்தில் இருக்கும். வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவதற்காக இருக்கும் இந்த விளக்கு எதற்காக காமாட்சி விளக்காக இருக்கிறது என்றால், இந்த உலகத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நெருப்பின் நடுவே ஊசி முனையில் நின்று காமாட்சி அம்மன் தவம் மேற்கொண்டதாக ஐதீகம். உலக மக்களை காப்பதற்காக தன்னை வருத்தி கொண்டு தவமிருந்த காமாட்சி அம்மனை தினம்தோறும் நமது வீட்டில் வழிபாடு செய்து வருகையில் நமது வீட்டை காமாட்சி அம்மன் வறுமையின் பாதிப்பின்றி சுபிட்சமாக பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கை அனைவரிடமும் உள்ளது. இந்த நிலையில காமாட்சி அம்மன் விளக்கில் மறைந்திருக்கும் ரகசியம் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டால் அதை தினமும் கடைபிடித்து காமாட்சி அம்மன் அருளை தினமும் நீங்கள் பெற்றிடுவீர்கள். இதையடுத்து எல்லோருக்கும் தெரிய வேண்டிய அத்தகைய ரகசியம் அப்படி என்னன்னு பார்க்கலாம். உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றுவதற்காக வைத்திருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கை எப்பொழுதும் தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. அலமாரியில் வைத்து ஏற்றினாலும் அந்த விளக்கிற்கு அடியில் ஒரு சிறிய தட்டு இருக்க வேண்டும். அம்மனை தரையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு சிம்மாசனத்தின் மீது தான் வைக்க வேண்டும். முதலில் ஒரு தட்டை வைத்து கொள்ள வேண்டும். பச்சரிசியில் மஞ்சள் தூளை கலந்து அட்சதையாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த அட்சதையில் இருந்து சிறிது எடுத்து தட்டின் மேல் பக்கமாக பரப்பி வைத்து அதன் பின்பு காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றினால் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். வீட்டில் மங்கள காரியங்கள் தொடர்ந்து நடக்கும். மேலும் காமாட்சி அம்மன் விளக்குக்கு அருகில் வாசனை நிறைந்த பூவை வைப்பதும் சிறந்தது. இந்த முறையில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றுவதால் அம்பாளே மனமிறங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஏற்றும் தீபத்தில் வந்து குடிக்கொள்வாள் என்பதும் நம்பிக்கை. ரகசியம் என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் காமாட்சி அம்மன் விளக்கை நன்கு கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் ஏற்றும் பொழுது முதலில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கின் அடிப்பகுதியில் வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் விளக்கின் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் செய்து வர இதுவரை வீடு கட்டாதவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வீடு கட்டுவோமா, வீடு கட்ட முடியுமா என்று நினைத்தவர்கள் அனைவரும் சொந்தமாக வீடு கட்ட முடியும். ஏற்கனவே சொந்த வீட்டில் இருப்பவர்கள் காமாட்சி அம்மன் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த எண்ணெய்க்கு உள்ளே போட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
இவ்வாறு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்து வர அவர்களுக்கு மேலும் மேலும் சொத்துக்கள் சேரும் வாய்ப்புகளும் உள்ளது. அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது கடந்த வாரத்தில் பயன்படுத்திய ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த வாரம் தீபம் ஏற்றுவதற்கு வேறு ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற லட்சியம் நிறைவேறும் வரை இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே வரலாம். அதன்படி ஒவ்வொரு வாரமும் பயன்படுத்திய ஐந்து ரூபாய் நாணயங்களை அன்னதானம், கல்வியுதவி போன்ற பொதுநல சேவைகளுக்கு பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அவ்வாறு செய்து வருவதால் எத்தகைய தடை இருந்தாலும் அது விலகி உங்களால் வீடு கட்டவும் முடியும், நினைத்ததும் நடக்கும். நன்றி. அடுத்தபடியாக விளக்கு பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள்.